இந்த வீடியோவில் சிக்கன்லேயே ரெண்டு ரெசிபி நம்ம பார்க்கலாம். இது வந்து சிக்கன் புதினா, அதுக்கப்புறம் வந்து இது சிக்கன் கிரேவி. ஃபஸ்ட்டு வந்து புதினா சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு ஜார் எடுத்துகிட்டு கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஜீரகம், அப்புறம் வந்து கழுகி வச்ச புதினா எடுத்து வச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஒரு பாதி எலுமிச்சம்பழம் நல்லா பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். எலுமிச்சம்பழத்துக்கு பதிலாக நம்ம தயிர் கூட சேர்த்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ சிக்கனை எடுத்துகிட்டு அதில் வந்து போட்டு நல்லா பிசைஞ்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இதை தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு வேறு எதுவுமே நான் போடலை. இது வந்து நான் செய்கிற முறை. நீங்கள் இதில் வேறு ஏதாவது ஆட் பண்ணி செய்கிறதா இருந்தால் கூட பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சு சிம்மிலே வச்சு வேக வைக்கலாம். வேக வச்சு எடுத்தோன்னா இதில் வந்து தண்ணி வந்து இதிலவே நிறைய வந்துடும். அதனால் நம்ம தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியமே இல்லை. சிம்மிலே வச்சு வேக வைக்கும்போது நல்லா சூப்பராக வெந்துடும். இந்த தண்ணியை நம்ம வற்ற வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக நல்லா வத்திருச்சு பாருங்கள். இந்த டைமில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விடலாம். இந்த டைமில் கொஞ்சம் குருமிளகு தூள் கூட போட்டுக்கலாம், நான் போடலை. இப்போ மல்லித்தூள் போட்டுக்கிறேன். போட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். ஒரு ரச சாதம், தயிர் சாதம் இது கூட வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து சிக்கன் கிரேவி ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் மண் சட்டி வச்சுருக்கிறேன். வச்சுட்டு ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிட்டு ரெண்டே ரெண்டு மிளகா போட்டிருக்கிறேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் தேங்காய், அப்புறம் வந்து கொஞ்சம் ஜீரகம், அப்புறம் வந்து வேர்க்கடலை எதுக்கு போட்டிருக்கிறேன்னா திக்னஸ்க்காக. நம்ம வந்து முந்திரி பருப்பு தான் போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அப்புறம் கருகப்பிலை, பட்டை, கிராம்பு எல்லாமே போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கடை மசாலா எதுவும் போடுறதில்ல. இது வந்து அரைக்கிறதுக்கு எடுத்து அதை வந்து அரைக்கிறதுக்கு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அப்புறம் அதே சட்டியில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு அந்த பட்டை கிராம்பு எல்லாமே போட்டுட்டு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நீளமாட்டு. அதை போட்டுட்டு ஒரு பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா கிளறிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அது ரெடியான உடனே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி போட்டுக்கலாம். நல்லா கலர் இறங்கும், நல்லா வதங்கிரும். இப்போ பாருங்கள் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கழுகி வச்ச சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் வந்து நான் மஞ்சள் தூள் போட்டு கழுகி வச்சுருக்கிறேன். போட்டுட்டு இதையுமே சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா சிக்கன் வெந்துருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணலான்னா அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை போட்டுக்கலாம். மசாலா வந்து காரம் கம்மின்ற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு காரம் அதிகமாக போட்டுக்கலாம். நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால காரம் கம்மியாக போட்டுக்கிறேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் மல்லி இலை தூவி நம்ம இறக்கிக்கலாம். ரொம்ப சின்ன வீடியோ தான், செய்கிறதுக்கும் ஈஸியாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.